வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கு விடையளிக்கும் விதமான விரிவான வானிலை ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை ஆறு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வினாக்களை பார்ப்போம். அதாவது ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலிருந்து நிறைய கேள்வி வந்திருக்கு. குறிப்பாக பாலக்காட்டு கணவாய் பகுதியிலிருந்து அரபிக்கடலில் வெப்பநிலை குறைந்திருப்பதாகவும் தென்மேற்கு பருவமழை இதற்கு மேல் தீவிரம் இருக்காது என்று சொல்லப்படுகிறதே உண்மையா? இது ஏற்கனவே நேற்றைக்கு வந்துச்சு, இன்னும் தொடர்கிறது அந்த கேள்வி. அதே போல தமிழ்நாட்டிலே பரவலான மழைப்பொழிவு எப்பொழுது? வெயில் அதிகமாக இருக்கிறதே, இந்த வெயில் தணிவது எப்பொழுது, எப்பொழுது குறையும்? கோடையை விட மிக கோரமாக இருக்கிறதே வெயில், இது குறைவது எப்பொழுது? அதே போல மாலை இரவு இடிமழை பொழிவு தீவிரம் எப்பொழுது? தென்மேற்கு பருவமழை தீவிரம் எப்பொழுது? தள்ளிக்கொண்டே போகிறதே, மழை பொழியுமா என்கின்ற சந்தேக பார்வையிலையும் பலர். கண்டிப்பாக பொழியும், எந்த குழப்பமும் வேண்டாம். அந்த நாள் ஒரு சில நாட்கள் தான் இருக்கு. இன்றைக்கு மாலை, அதாவது பசிபிக் பெருங்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய தனாஷ் அப்படிங்கிற ஒரு புயல் தென்மேற்கு பருவக்காற்றை இந்திய தீபகற்பம் வழியாக வங்கக்கடல் வழியாக கிழக்கு நோக்கி Vietnam, Cambodia, Laos, Myanmar, Thailand வழியாக ஈர்க்கிறது. இது ஏதாவது ஒரு நிகழ்வு இந்தோனேஷியாட்டையோ இலங்கையிட்டோ இருந்ததுன்னா அங்கேயே திசை மாறி போயிடும். அங்கே எந்த நிகழ்வும் இல்லாமல் நிலநடுக்கோட்டு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வு வந்து மாலத்தீவிற்கு மேற்கு புறமாக நீடிக்கிற காரணத்தினாலே நிலநடுக்கோட்டுக்கு தென்னரைக்கோள் நிகழ்வு வந்து திசை மாறி இந்தியா வழியாக பயணிக்கிறது, வங்கக்கடல் வழியா. அப்போ இந்த காற்றின் காரணமாக கிழக்கு திசை காற்று சந்திப்பு என்பது எதிர்த்து தேக்குதல் குளிர்வித்தல் என்பது இல்லை. இதனால பெரிய மழை இல்லை, இருந்தாலும் ஆங்காங்கே மழை இருக்கும். மரங்களால் மலைகளால் குளிர்விக்கப்பட்டு மழை இருக்கும்.
தெற்கு காற்றும் லேசாக நுழையும், மேலடுக்கில் தான் வலுவாக போகுது, கீழடுக்கில் கொஞ்சம் நுழையும். இதனால் மாலை இரவு மழைப்பொழிவு இன்றைக்கு ஒரு சில இடங்களில் இருக்கும். ஆனால் பெரிதாக எதிர்பார்க்க வேண்டாம். இன்னைக்கு மாலையில் மழை இருக்கும், ஓரிரு இடங்களில், ஒரு சில இடங்களில் இருக்கும். டெல்டாவுக்கு கூட இருக்கு. நேற்றுக்கு கூட அன்பில் வரை வந்தது, அன்பில் கல்லணை வரை வந்தது, திருக்காட்டுப்பள்ளி பூதலூர் வரைக்கும் கூட வந்திருக்கும். ஆனால் அது பெருசாக இருக்காது. பெய்த இடத்துல வலுது வலுவாக பெஞ்சுது, பரவலாக இல்லை. அதுதான் உண்மை. இன்றைக்கும் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் இருக்கும். அதே போல் நாளை, அதாவது ஏழாம் தேதி திங்கட்கிழமை ஏழு, செவ்வாய் எட்டு, புதன் ஒன்பது, வியாழன் பத்தாம் தேதி வரைக்கும் குறைவான பரப்பில் ஒரு சில இடங் ஓரிரு இடங்களில் மட்டுமே இருக்கும். குறைவான பரப்பில் இருக்கும், ரொம்ப குறைவாக இருக்கும். இந்த நாள்ல மழை எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் அறுவடை இருப்பவர்கள் மட்டும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை இருக்கணும். இன்றைக்கு மாலை அவ்வளோதான், மழை எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டாம். இன்றைக்கு மாலை அறுவடை இருந்தால் கொஞ்சம் எங்கேயாவது நனைக்கும் பார்த்துங்க. லேசான மழை இருக்கும், மிதமான மழை, சற்று கனமழை கூட இருக்கணும். நேற்றைக்கு அந்த அன்பில் அருகே பெய்த மழை கூட கனமழை தான். அன்பில் பெய்திருக்கணும், இல்லைன்னா அதன் அருகே பெய்திருக்கணும். திருச்சி மாவட்ட, தஞ்சாவூர் மாவட்ட எல்லை பகுதியில். அடுத்தபடியாக எல்லா மாவட்டங்களுக்குமே மழை எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பதினோராம் தேதி பத்தாம் தேதி மாலையில் ஒரு சில இடங்களில் தெரியுது. பதினோராம் தேதி கொஞ்சம் பரப்பில் கூடும், பன்னெண்டாம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடும் பரப்பில். பதிமூணுலேருந்து பரவலான மழை இருக்கு எல்லா மாவட்டங்களுக்கும். பதிமூணை விட பதினாலு கூட, பதினாலை விட பதினஞ்சு கூட பரப்பில் கூட, பதினஞ்சு பதினாறு பதினேழு இருபதாம் தேதி வரைக்கும் நல்ல மழை இருக்கு. ஒதுக்கி ஒதுக்கி அடுத்த நிகழ்வு இருக்கு பாருங்க, மிகச்சிறப்பான மழைங்க. வங்கக்கடலிலே த தமிழ்நாட்டு கரைக்கு ஒட்டிய வங்கக்கடல் பகுதியில் வளிமண்டல சுழற்சி உருவாக போகுது இந்த மாத இறுதி வாரத்தில் பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே. ஆக இருபதாம் தேதியிலிருந்து கண்டிப்பாக அது நிகழும். அது ஆந்திரா ஒடிசா கரையோரம் உருவாகக்கூடிய தாழ்வு பகுதியோட இணைப்பை பெற்றுக்கொண்டு காற்று சுழற்சி மழைப்பொழிவை கொடுக்க போகுது. ஆக இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதிக்கு மேலே உருவாகக்கூடிய நிகழ்வு தமிழ்நாட்டிற்கு நல்ல மழைப்பொழிவை தரும். குறிப்பாக வடகடலோரம், வங்கக்கடலோரம், டெல்டா உட்பட மழை தரும். மாலை இரவு மழையாக இருந்தாலும் இப்பொழுது கால் மணி நேரம் அரை மணி நேரம் மழையாக மாறும். மாத இறுதி மழை ஒரு மணி நேரம் மழையாக மாறும். கொஞ்சம் பொறுத்துக்குங்க, பத்தாம் தேதியிலிருந்து மழை இருக்கும். மழை எதிர்நோக்கி இருப்பவர்கள். சரி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த வங் அரபிக்கடலில் வெப்பநிலை குறைந்திருக்கிறது என்கிறார்களே, இதனால தென்மேற்கு பருவமழை குறையும் என்கிறார்களே, உண்மையா? இல்லை இல்லை இல்லை, துளியும் அப்படி போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம், பொறுத்திருந்து வாருங்கள். இப்போ வட இந்திய நிலப்பகுதியில் இருக்கு சிஸ்டம், அதனால காற்று திசை மாறி இருக்கு, குஜராத் வழியா மகாராஷ்டிரா வழியா.
கண்டிப்பாக சூரியனின் குத்துக்கதிர் தெற்கு நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அது வரதான் செய்யும், அது இயற்கை. இயற்கையாக ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி வட இந்திய நிலப்பகுதியில் விழும். செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி தமிழ்நாட்டுக்கு தெற்கே போய் நிலநடுக்கோட்டில் விழும். பிறகு மகர ரேகையில் போய் விழும் டிசம்பர் இருபத்தொன்னு. பிறகு மார்ச் இருபத்தொன்னு நிலநடுக்கோட்டுக்கு வரும். பிறகு ஜூன் இருபத்தொன்னு வட இந்தியாவுக்கு போகும். இப்படி வடக்கும் தெற்குமாக சூரியன் குத்துக்கதிர் பயணிக்கும் பொழுது கண்டிப்பாக இப்பொழுது அரபிக்கடல் ஒன்றும் வெப்பநிலை ஒன்றும் ரொம்ப மோசமாக குறைஞ்சில்லையே. இப்போ இருக்கிற வெப்பநிலை இருபத்தி ஒன்பது டிகிரி இருக்கு இருக்கு முப்பது டிகிரி இருக்கு மாலத்தீவை ஒட்டி உள்ள கடற்பகுதி எல்லாமே. ஆகவே லட்சத்தீவு மாலத்தீவு விடுத்த பகுதியில் முப்பது டிகிரியும் இருபத்தி ஒன்பது டிகிரி கேரள கரையோர கரையை ஒட்டிய கடற்பகுதியிலையும் இருக்கு கடல் வெப்பம், கடல் நீர் வெப்பம். அதனால ரொம்பவும் குறையல, ஒரு டிகிரி குறைந்திருக்கிறது. முப்பதா இருந்தது இருபத்தி ஒன்பதாயிரம் இருக்கு, ஒரு டிகிரி தான் குறைஞ்சிருக்கு. மீண்டும் சூரியன் குத்துக்கதிர் வரும்பொழுது ஒரு டிகிரி கூடும், முப்பதாகிவிடும். ஆகையினால அந்த சந்தேகம் வேண்டாம். சூரியன் குத்துக்கதிர் தெற்கு நோக்கி வரும்பொழுது கூடும், கடல் நீரோட்டம் வலுப்பெறும், நன்றாகவே கூடும். அதே போல காற்று சுழற்சிகள் உருவாக போகிறது. வங்கக்கடல்ல வரக்கூடிய செப்டம்பர்ல எல்லாம் நல்ல காற்று சுழற்சியோடு சேர்ந்து தென்மேற்கு பருவமழை பொழியும். கண்டிப்பா பாருங்க, வட இந்திய நிலப்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய நிகழ்வு பதினோராம் தேதிக்கு அப்புறம் செயலிழந்த பிறகு அடுத்தடுத்த நிகழ்வுகள் எல்லாமே வங்கக்கடல்ல உருவாகும் பொழுது வடக்கு ஆந்திரா என்பது வட சாரி வடக்கு ஒடிசா என்பது மத்திய ஒடிசாகவும் தெற்கு ஒடிசாகவும் வடக்கு ஆந்திரா என்று வந்து கொண்டிருக்கும் ஒண்ணுன்னா அப்ப என்னாகும்? கேரள வழியாக தென்மேற்கு பருவக்காற்று ஈர்க்கும். கேரளா வழியாக நுழைந்தாலே கேரளா கர்நாடகாவிற்கெல்லாம் நல்ல மழைப்பிடிப்பை கண்டிப்பாக கொடுக்கும். பொறுத்திருந்து வாருங்கள் இந்த மாத பிற்பகுதியிலெல்லாம். அதே போல ஆகஸ்ட்லையும் செப்டம்பர்லையும் செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து மிகச்சிறப்பான மழை இருக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஆகவே இப்படிப்பட்ட சந்தேகம் வேண்டாம். நேற்றைக்கு கூட, நேற்று காலை கூட நெகமம் கருமாபுரம் காட்டம்பட்டி மழை. நேற்றைக்கு பகல் முழுவதும் இன்றைக்கு அதிகாலை வரைக்கும் ரெண்டரை சென்டிமீட்டர் மழை அப்பாஜி கொண்டிருப்பதில் பொழிந்திருக்கு. ஆக இப்படிப்பட்ட மழையெல்லாம் சும்மா சாதாரணமாக இப்ப இருக்கிறதுக்கான காரணம் வட இந்திய நிலப்பகுதியில் இருக்கிற நிகழ்வு. படிப்படியாக சூரியன் குத்துக்கதிர் தெற்கு நோக்கி வரும்பொழுது நிகழ்வெல்லாம் தெற்கு நோக்கி நகரும், தெற்குலே உருவாகும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மழை இருக்கு, நிறைய இருக்கு, சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கு. சற்றே பொறுத்திருங்கள், எல்லாம் உங்களுக்கு நன்மையாக அமையும். வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை வலுவாக இருக்கும். அது வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு தென் மாநிலங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கிறது, கேரளா உட்பட என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து வானிலை ஆய்விற்குள் இணைந்திருங்கள். வானிலை இருந்து விவசாயம் செய்திருங்கள். துல்லியம் அறிந்து வானிலை மாறுதல் அப்டேட் அறிந்து பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.